மேலும் கொத்தூர் மற்றும் அதன் சுற்றியுள்ள கிராம பகுதியிலிருந்து தினமும் நூறுக்கும் மேற்பட்ட பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் அவர்களின் படிப்பு தேவைக்காக வாணியம்பாடி ஆம்பூர் நகரம் வரை காலை மாலை இருவேளையும் சென்று வர இரண்டு அல்லது மூன்று பேருந்துகளை பயன்படுத்த வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டதாக தகவல் தெரிவிக்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு திருப்பத்தூர் மாவட்ட ஊராட்சி குழு தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான சூர்யா குமார் அவர்கள் உட்பட பல்வேறு அரசியல் கட்சி பிரமுகர்கள், மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் என பலரும் கொத்தூர் கிராமம் முதல் வாணியம்பாடி நகரம் வரையில் தினம்தோறும் அரசு பேருந்து இயக்க வலியுறுத்தி பலமுறை ஆட்சியரை நேரில் சந்தித்து கோரிக்கை விடுத்து வந்ததாக தகவல் கூறப்படுகிறது. ஆனால் கோரிக்கை குறித்து விழுப்புரம் கோட்டத்துக்கு உட்பட்ட போக்குவரத்து கழக அதிகாரிகள் எவ்வித நடவடிக்கை மேற்கொள்ளாமல் மனுவினை கிடப்பில் போடப்பட்டதாக சமூக ஆர்வலர்கள் தரப்பில் கூறப்பட்டு வருகிறது. மேலும் கோரிக்கை குறித்த அதிகாரிகளை பலமுறை நேரில் சந்தித்தும் எவ்வித பலனுமில்லை என சமூக ஆர்வலர்கள் தரப்பில் குற்றச்சாட்டு முன்வைக்கின்றனர். புதிய வழித்தடத்தில் அரசு பேருந்து இயக்க கோரி பொதுமக்கள் பலமுறை கோரிக்கை, நடவடிக்கை எடுக்காத அதிகாரிகள் மீது கடிந்து கொண்ட ஆட்சியர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட பனியாண்டபள்ளி, புதுப்பேட்டை, வெலக்கநத்தம் ஊராட்சியைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்களது பகுதி வழித்தடத்தில் புதிய அரசு பேருந்து இயக்கிடக் கோரி சமூக ஆர்வலர் பெருமாள் தலைமையில் திங்கட்கிழமை தினத்தன்று நடைபெற்ற மக்கள் குறைதீர்வு முகாமில் ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். அதில் திருப்பத்தூர் பணிமனைக்கு உட்பட்ட அரசு பேருந்தை தினமும் திருப்பத்தூர், புதுப்பேட்டை, பனியாண்டப்பள்ளி வழியாக வெலக்கநத்தம், பர்கூர் வரை ஒரு நடை இயக்க வேண்டும் என்று தொடர்ந்து அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை வைத்ததாக கூறப்படுகிறது. பொதுமக்களின் கோரிக்கை மீது நடவடிக்கை மேற்கொள்ளாமல் போக்குவரத்து கழக அதிகாரிகள் தொடர்ந்து அலட்சிய போக்கினை மேற்கொண்டு வந்ததாக பொதுமக்கள் தரப்பில் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் தங்கள் பகுதியிலிருந்து ஏராளமானோர் படிப்பதற்கு பர்கூர் அரசு கலைக்கல்லூரிக்கு சென்று வருவதாகவும், குறிப்பிட்ட நேரத்துக்கு போதிய அரசு பேருந்து வசதி இல்லாத காரணத்தினால் கல்லூரி செல்லும் மாணவிகள் ஷேர் ஆட்டோவில் பயணித்து வருவதனால் சில விபத்துகள் நெடுஞ்சாலையில் ஏற்பட்டதாக மனுவில் தகவல் தெரிவித்தனர். இதனை கருத்தில் கொண்டு திருப்பத்தூரிலிருந்து புதுப்பேட்டை வழியாக பர்கூர் நகரம் வரை அரசு பேருந்து இயக்க கோரி வலியுறுத்தி பொதுமக்கள் தரப்பில் பலமுறை ஆட்சியரை சந்தித்து கோரிக்கை விடுத்துள்ளனர். கோரிக்கை மீது போக்குவரத்து கழக அதிகாரிகள் சரியான நடவடிக்கை எடுக்காமல் தொடர்ந்து அலட்சிய போக்கினை மேற்கொண்டு வருவதை ஆட்சியரிடம் சுட்டிக்காட்டிய பொதுமக்கள் உடனடியாக மனு மீது நடவடிக்கை மேற்கொண்டு தனக்கு தகவல் தெரிவிக்கப்பட வேண்டும் என்று துறை அதிகாரிகளை கடிந்து கொண்டார். இதனால் மக்கள் குறைதீர்வு முகாமில் சில நேரம் சலசலப்பு ஏற்பட்டது. இந்நிகழ்வில் சமூக ஆர்வலர்கள் பெருமாள், பிரசாந்த் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
திருப்பத்தூர் மாவட்ட Thavasi news செய்தியாளர் சி ரமேஷ்.